ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலை உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லி தான் வீடியோ மேக் பண்ணுறேன். தயவு செய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஓகே. நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு காசை அனுப்புறதும் இல்லை வாங்குறதுக்கும் நம்மளுக்கு ஒரு பேங்க்கு தேவைப்படுது. யூபிஐ கிடையாது, கூகுள் பே கிடையாது. ஃபஸ்ட்டு அதுக்கு தேவை பேங்க்கு. இந்த பேங்க்கில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆர்பிஐ கீழே தான் எல்லா பேங்க்குமே வந்துட்டு கண்ட்ரோல் இருக்குது, இயங்கிட்டு வருது. அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலயமா பிரான்ச்சில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம், ப்ளஸ் டிஜிட்டல் முறையில் ஆன்லைனில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். ஆன்லைன் மூலியமாகவும் பிரான்ச்சில் என்னடா இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. எல்லாமே ஆர்பிஐ கீழே தான் இயங்குதுன்னா அவங்க போடுற ரூல்ஸ் பிரகாரம் தான் எல்லா பேங்க்குமே இயங்கிட்டு இருக்குது. ஒரு சில பேங்க்கில் ஆன்லைன் மூலியமாக ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டு ஃபார்மை சப்மிட் பண்ணிவிட்டு டேரெக்டாக பிரான்ச்சில் போயிட்டு உங்களோட கேஒய்சியை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த டிஜிட்டல் முறையில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு ஆதார ஓடிபி வச்சு கேஒய்சி ஆன்லைன் மூலிமா அவங்களே வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. நான் இதில் வந்துட்டு என்ன சொல்ல போகிறேன் பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்துட்டு எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் நம்ம கணக்கு வச்சுருக்கலாம், அதாவது எந்த பேங்க்கில் நம்ம அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஒரு சில பேர் நம்ம பக்கத்தில் இருக்கிற பேங்க்கில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப லாங்கில் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல போயிட்டு நம்ம அக்கௌண்ட்டோ ஏதோ பண்ண ஏதோ கேட்கணுன்னா கூட நம்மளுக்கு பழக்க வழக்கம் இருக்காது, நம்ம அங்கே போய் எதுவும் கேட்க முடியாது. ஆனால் நம்ம பக்கத்தில் இருந்துச்சுன்னா ஏதாவது பேங்க்கில் பிரச்சனைனா கூட சடனாக போயிட்டு நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா கேட்டுக்கலாம் போகலாம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற பேங்க்கோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு ரொம்ப கடுப்பாக இருக்கும். லாகிங் பண்ணுறதுலையும் சரி, லாக் அவுட்லேயும் சரி, எல்லாத்துக்குமே ஓடிபி, அப்புறம் வந்துட்டு login password, profile password, internet password அப்படின்லாம் மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அதிகபட்சமாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை இதில் தாண்டா ஓப்பன் பண்ணணும், அவ்வளோ அருமையாக இருக்குண்டா அப்படின்ட்டுன்னு உங்களுக்கு ஒரு யோசனை இருக்கும். நான் என்ன சொல்ல போகிறேன் பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் பேங்க்கில் ஒரு 2 பேங்க்கை செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். கவர்மெண்ட் பேங்க்கில் ஒரே ஒரு பேங்க்கை மட்டும் தான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த 2 ப்ரைவேட்டும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து 3 பேங்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூசர் எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு பெஸ்ட்டாக இந்த மணி ட்ரான்ஸ்ஃபர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்க்க போகிறது ப்ரைவேட் பேங்க்கில் ஆக்சிஸ் பேங்க்கு தான். இந்த ஆக்சிஸ் பேங்க்குன்றது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு மொபைல் பேங்கிங் யூஸ் பண்ணுறேன்னா அதை லாகிங் பண்ணுறதும் லாக் அவுட் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், செக்யூராகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வந்துட்டு ஆக்சிஸ் உங்கள் மொபைல் நம்பர் வச்சு கொடுத்துட்டு லாகிங் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு லாகிங் பண்ணிக்கலாம். உங்களோட டிரான்சாக்ஷன் டீட்டெயில், ஃபண்டை யாருக்காவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேங்க்கை நான் ஃபஸ்ட் இடத்துல வச்சுருக்கேன், ஆக்சிஸ் பேங்க்கை மட்டும்தான். ரெண்டாவது கோட்டாக் மகேந்திரா பேங்க்கு. இந்த கோட்டாக் மகேந்திரா பேங்க்கு சேம் ப்ராசஸில் தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். லாகிங் ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, யூபிஐ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, ப்ளஸ் நம்மளுக்கு தேவையான செட்டிங்ஸை நம்மளுக்கு தேவையான மாதிரி மாடிஃபை பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இந்த கோட்டாக் பேங்க்லேயும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோட்டாக்லேயும் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கலாம். இப்போ கவர்மெண்ட் பேங்க்கில் எந்த பேங்க்கை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ தான். எஸ்பிஐ விட்டு பெருசாக எதுவும் கிடையாது. நீங்கள் எஸ்பிஐயில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ப்ளஸ் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாத்துக்கும் பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் லாகின் பண்ணாலும் பாஸ்வேர்டு, ஓடிபி கொடுத்தாலும் பாஸ்வேர்டு, மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் பாஸ்வேர்டு, ஆடு அதாவது வந்துட்டு வேறு யாராவது அக்கௌண்ட் ஆட் பண்ணாலும் பாஸ்வேர்டு, எல்லாத்துக்கும் பாஸ்வேர்டு இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் செக்யூராக இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, சர்வர்லாம் பிஸி இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம எப்போ வேணாலும் சென்ட் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். எஸ்பிஐ பேங்க்னாலுமே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப பெரிய பேங்க்கு, நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம். மற்ற பேங்க்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணால் சில அதாவது யூஸ் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடுப்பாக இருக்கும். லாகின் பண்ணணும், பாஸ்வேர்ட் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அதுக்கப்புறம் ஆப்ஷன்ஸ்லாம் வந்துட்டு கச்சா முச்சான்னு இருக்கும், ஒன்றும் புரியாது. ஆனால் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு தேவையானதை ஃபஸ்ட்டு கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் பின்னாடி பல செட்டிங்ஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மறைச்சி வச்சுருப்பாங்க. வேணும்னா நம்ம நோண்டி பார்த்து பண்ணிக்கலாம். இந்த 3 பேங்க்கும் எனக்கு தெரிஞ்சு என்னோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சில டீட்டெயிலை நான் ஷேர் பண்ணிட்டேன். ஆமாம் ப்ரோ, நானும் வந்துட்டு பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நீங்கள் சொன்னதை பார்த்துட்டு நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் தெரிவிங்க. பார்க்குற வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.